உங்க அண்ணன் தம்பி கத்தி எடுத்து குத்துனாலும் நீங்க கத்த மாட்டீங்களா? பக்கத்துல நின்று இருந்தீங்கன்னா எங்களுடைய அந்த ஆவேசமான குரல் நீங்க என்ன நினைக்கிறீங்க? சும்மா ஏதோ சும்மா வெறுமனே கத்திட்டு இருக்கேன்னு நினைக்கிறீங்களா? இந்த ஆவேசமான குரல் எங்க இருந்துங்க வருது?
அமெரிக்க மொழியியல் ஆய்வறிஞன் அலெக்ஸ் கொலியர் சொல்லுகிறான், ஆதியில் மனிதன் பேசிய முதன் மொழி தமிழ் என்று. முதல் மாந்தன்.
இப்படி இருக்கிற இந்த சமூகத்துல நீ கத்தாம என்னப்பா செய்வ? உனக்கு உணர்ச்சியே இல்லையா?
என்னுடைய அண்ணன் புரட்சி கலைஞர் விஜயகாந்த்.
இவ்வளவு சேவை செஞ்ச அப்பழுக்கற்ற ஒரு தலைவனை கூட தோக்கடிச்சிருக்காங்க காமராஜ். அப்படிப்பட்ட மக்கள் தமிழ்நாட்டு மக்கள். இல்ல நாய்க்கு மாடுக்கு வித்தியாசம் இருக்கு தம்பி. இப்போ மனுஷங்கள்லயே குடி போதையில இருக்கிற வெறி பிடிச்சவனுக்கும் உண்மையா ஒரு ஒரு பண்பாளனுக்கும் வித்தியாசம் இருக்கு. திருச்சியில இருந்து சாதனா வந்தாங்களே, இந்த இந்த இன்ஸ்டா ப்ராப்ளம் அவங்க வந்தாங்கன்னா கூட இந்த கூட்டம் கூடுங்க. எங்க பகுதிக்கு வந்து அவர் இந்த அந்த வாசன் வந்தாருங்க.
வரப்போகுது
அவர் என்ன இந்த பைக் ஷோ எல்லாம் காட்டு TTF Vasan, அவருக்கு கூட்டின கூட்டம் தெரியுமா உங்களுக்கு?
TTF.
ரெண்டு மாவட்டம் ஃபுல்லா கூட்டம். வராம இருக்கிறதுக்கு ஒரே காரணம், ஒற்றை காரணம் சீமான் அவர்கள் தான்.
இப்போ அதிவிரைவு சாலைன்னு வேற பேர்ல வருதுல, வேற பேர்ல வேற ரூட்ல வந்துருச்சு சார்.
வராதுங்க, வராது. நீ கல்லு தான் ஊனுவ தம்பி, தார் போட முடியாது உன்னால, ரோட்டியே போட முடியாது உன்னால. அதாவது நூல் பிடிக்கும் போது அண்ணா அங்க இருப்பாரு ஐயனார் மாதிரி.
அப்ப பாஜகவுக்கும் சீமானுக்கும் ஒரு தொடர்பு இருக்குன்ற மாதிரி விஷயங்கள் தானே வந்து அச்சம் இருக்கு.
இது சீமான் அண்ணனுக்கு தெரியுமா? Kamarajar கடைபிடிச்ச நேர்மையை கடைபிடிப்பாரா? Kamarajar கடைபிடித்த எளிமையை கடைபிடிப்பாரா? Kamarajar செய்த இந்த ஊழல் இல்லாத ஆட்சியை செய்வாரா? Kamarajar நடத்திய இந்த மது இல்லாத ஒரு மாநிலத்தை அவர் நடத்துவாரா? Kamarajar முன்னுரிமை கொடுத்த இந்த அரசு பள்ளிக்கூடங்களுக்கு முன்னுரிமை கொடுப்பாரா? அவரே தனியார் பள்ளிக்கூடம் நடத்துறாரு. இல்ல தாராளமா வழக்கு வரட்டும். அப்படி பார்த்தா எல்லாத்துக்கும் அண்ணன் தான் இருநூறு வழக்குக்கு டபுள் செஞ்சுரி அடிச்சிருக்காரு. இருநூறு வழக்கு வாங்கி வச்சிருக்காரு. இந்த இருநூறு வழக்குமே என்ன கஞ்சா வித்தாரு, சாராயம் வித்தாரு, சாராய ஃபேக்டரி வச்சிருந்தாரு.
Naadhas நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பல பரபரப்பான கட்டங்களை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. அது குறித்து விவாதிக்க நாம் தமிழர் கட்சியின் மாநில இளைஞர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் திரு ராஜ்குமார் அவர்கள் இணைந்திருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சரி, இப்போ ரெண்டாவது மாநில மாநாடு. முதல் மாநாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சீமான் அவர்கள் விமர்சிக்கிற மாதிரி நான் கத்தி பேச மாட்டேன், ஆ ஊன்னு பேச மாட்டேன்ற மாதிரி பல விஷயங்களை பேசினார். ஒருவேளை ரெண்டாவது மாநாட்டில் ஏதாவது மாதிரி பேசிட போறாருன்றதுக்காக சீமான் முன்னாடியே பேசுறாருன்னு ஒரு விஷயம் இருக்கு.
அப்படி இல்லை, நீங்க கத்தி பேச மாட்டேன், ஆவேசம் பேச மாட்டேன்றதுலயே வந்து ஆஹ் எவ்வளவு பெரிய ஒரு குறுகிய அரசியல் பார்வை இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். நீங்க உங்க அண்ணன் தம்பி கத்தி எடுத்து குத்துனாலும் நீங்க கத்த மாட்டீங்களா? பக்கத்துல நின்று இருந்தீங்கன்னா எங்களுடைய அந்த ஆவேசமான குரல் நீங்க என்ன நினைக்கிறீங்க? சும்மா ஏதோ சும்மா வெறுமனே கத்திட்டு இருக்கேன்னு நினைக்கிறீங்களா? இந்த ஆவேசமான குரல் எங்க இருந்துங்க வருது? இங்க ஒருத்தி பாலியல் வன்கொடுமை செய்யப்படுறான், இங்க ஒருத்தன் வன்கொடுமை ஆணவ படுகொலை செய்யப்படுறான், இங்க இந்த இனமே வந்து நசுக்கப்பட்டு இந்த இனமே வந்து கொல்லப்பட்டிருக்குது. ஒரு லட்சத்தி எழுபதனாயிரம் தமிழர்கள் சாவடிக்கப்பட்டிருக்காங்க, எட்நூறுக்கும் மேற்பட்ட மீனவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. ஒவ்வொரு நாளும் போராட்டம், எந்த துறையாவது போராட்டம் இல்லாம இருக்காங்க. எல்லா துறையும் போராட்டம். இன்னைக்கு கஞ்சா அப்படின்னு இன்னைக்கு வந்து தமிழ்நாடு முழுக்க எல்லா மது சம்பந்தமான பொருட்களும் தெருக்கு தெரு வந்து விநியோகம் செய்யப்படுது. இப்படி இருக்கிற இந்த சமூகத்துல நீ கத்தாம என்னப்பா செய்வ? உனக்கு உணர்ச்சியே இல்லையா? அப்போ ஆவேசப்பட மாட்டீங்க நீ? அப்ப எல்லாத்தையும் வந்து சினிமாவில் வர மாதிரி அப்படியே சாஃப்டா டீல் பண்ணிட்டு போயிட்டீங்களா? என்ன அரசியல் உங்களுக்கு? என்ன அரசியல்? பக்கத்துலேயே ஒருத்தன் வந்து வெட்ட போறானு நீ கத்த மாட்டியா? ஆவேசமா உணர்ச்சி பூர்வமா நீ பேச மாட்டியா? அதுதானே எங்களுடைய வழி தானே எங்களுடைய குரல் மொழியா வெளியில வருது. அது நீ எப்படி தவறா பேச முடியும்? எப்படி தவறா பேசணும்? அப்ப உங்களுடைய அரசியல் வந்து எதை நோக்கி இருக்கு? சினிமாவில் நடிக்கிற மாதிரி இங்க வந்து நடிச்சுட்டு போயிடலாம், ரெண்டு லைட்டை போட்டு கேமரா வச்சு நடிச்சுட்டு போயிடலாம் நினைக்கிறீங்களா? மக்கள் தெருக்கு தெருக்கு உங்களை கேள்வி எழுப்புவாங்க. உங்க வேட்பாளர் நிறுத்துங்க, உங்க வேட்பாளர் போய் எதை முன்வைக்கிறாருன்னு பார்ப்போம், எப்படியாப்பட்ட அரசியல் முன்வைக்கிறாருன்னு பார்ப்போம். நீங்க எந்த தொகுதியில் வேட்பாளர் நினைக்கிறீங்க, அங்க என்ன அரசியல் நீங்க முன்வைக்கிறீங்கன்னு பார்ப்போம். ஒரு ஆயிரம் பேர் கூட கூட்டிட்டு போய் ஓட்டு கேட்பீங்க, இவ்வளவு பேர் வந்துட்டானே மக்கள் ஓட்டு போட்டுறாங்கன்னு நினைச்சிட்டு இருக்கிறீங்க. தமிழ்நாட்டு மக்கள் மிக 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 தெளிவானவர்கள், புரியுதுங்களா? இவ்வளவு சேவை செஞ்ச அப்பழுக்கற்ற ஒரு தலைவனை கூட தோக்கடிச்சிருக்காங்க காமராஜரை. அப்படிப்பட்ட மக்கள் தமிழ்நாட்டு மக்கள். உங்களுக்கு வெறும் திரைக்கா வச்சு காமிச்சு ஓட்டு வாங்கிட்டு ஜெயிச்சுட்டு போயிடலாம்னு நினைக்கலாம். அதுவும் ஸ்ட்ரைட்டா சிஎம் தான். இந்த அண்ணன் தம்பி, அமெரிக்க மாப்பிள்ளைகள், அந்த மாப்பிள்ளையோட ஃப்ரெண்டு, இந்த கேரக்டர்ல நடிக்க மாட்டாரு.
இல்ல,
ஸ்ட்ரைட் சிஎம் தான். அப்படி இருக்கும்போது உங்க கட்டாயம் உங்களுக்கு ஓட்டு விழாது.
காமராஜரை தான் வந்து பாத்தீங்கன்னா விஜயோட கட்சியுமே வந்து கொள்கை தலைவரா வச்சிருக்கு. நீங்க அதே காமராஜரை தான் வந்து சொல்றீங்க தோக்கடிச்சிட்டாங்க. இதுல காமராஜர் தோக்குறதுக்கான ஒரு முக்கியமான காரணமா சொல்லப்படுறது அவர் பீரியட்ல நடந்த இந்த மொழி எதிர்ப்பு போராட்டம். அப்படி இருக்கிறப்போ வந்து பாத்தீங்கன்னா இப்போ அறுபத்தி ஏழு எழுபத்தி ஏழு மாதிரி திருப்பி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாங்க ஆட்சியை பிடிப்போம்னு சொல்லிட்டு விஜய் அவர்கள் மீண்டும் மீண்டும் சொல்லிட்டு இருக்காரு. அது நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா அதே அறுபத்தி ஏழு தேர்தலில் தான் காமராஜர் தோத்திருந்தார்.
நாம நம்ம ஏற்கனவே காமராஜர் அவர்களையும் நம்ம இவர் அரசியல் வந்து இதோட ஒப்பிடும் போது நம்ம இதை பத்தி தெளிவா நம்ம பேசியிருந்தோம் ஏற்கனவே ஒரு காணொலியில. காமராஜரை தன்னோட கொள்கை தலைவராக ஏற்றுக்கொண்டிருக்கிற விஜய் காமராசர் பேசிய அரசியலை பேசுவாரா? இதுதான் நான் கேட்கிறோம். காமராசர் கடைபிடிச்ச நேர்மையை கடைபிடிப்பாரா? காமராஜர் கடைபிடித்த எளிமையை கடைபிடிப்பாரா? காமராஜர் செய்த இந்த ஊழல் இல்லாத ஆட்சியை செய்வாரா? காமராஜர் நடத்திய இந்த மது இல்லாத ஒரு மாநிலத்தை அவர் நடத்துவாரா? சொல்லுங்க. காமராஜர் முன்னுரிமை கொடுத்த இந்த அரசு பள்ளிக்கூடங்களுக்கு முன்னுரிமை கொடுப்பாரா? அவரே தனியார் பள்ளிக்கூடம் நடத்துறாரு. இப்படி இருக்கிற விஜய் எதில் நீங்க வந்து இந்த கோட்பாடு காமராஜர் இதனால நான் வந்து கொள்கை தலைவரை வச்சிருக்கேன்னு எதை சொல்றாரு? ஆனா
இல்ல, அதை பத்தி கொள்கை தலைவர் பத்தின டீட்டெயிலான எக்ஸ்பிளனேஷனே அவர் சொல்லலையே.
சொல்லல. அப்ப எப்படிங்க ஒரு கொள்கை தலைவர்? இப்ப நாங்க ஒரு தலைவர் வச்சிருக்கோம், தேசிய தலைவரை, அவருடைய கொள்கைகளை எதெல்லாம் நாங்க வந்து இங்க அந்த கொள்கையை ஏற்றுக்கிட்டு நாங்க வந்து தமிழ்நாட்டுல செய்வோன்றதை நாங்க சொல்லியிருக்கோம். நாங்க நாங்க வந்து பின்னோ பின்தொடர்ந்து வர எல்லா தலைவர்களுமே எதை முன்வைக்கிறாங்க, அவர் அவர்களுக்காக நாங்க எதுக்காக பேசுறோம்ன்றது எல்லாத்தையுமே நாங்க சொல்றோம். நீங்க சொல்லுங்களேன், காமராஜர் வந்து நீங்க எதுக்கு கொள்கை தலைவராக ஏற்றுக்கிறீங்க? நீங்க அவர் செஞ்ச எதை நீங்க இங்க செய்வீங்க ஆட்சிக்கு வந்தா சொல்லுங்களேன்.
இல்ல, ஆனா தொடர்ச்சியா சொல்ற பல பேர் சொல்ற விஷயம் பார்த்தீங்கன்னா விஜயோட வாக்கு சதவீதம் இன்க்ரீஸ் ஆயிட்டே இருக்கு. யார்கிட்ட இருந்து போகுதுன்னா திருமா, சீமான் இவங்க கிட்ட இருந்து தான் போகுது. அதனால தொடர்ச்சியா சீமான் அவர்களும் சரி திருமா அவர்களும் தொடர்ச்சியா விஜய் பத்தின விஷயங்கள் பேசுறாங்க. நடிகர்கள்னு சொல்லிட்டு அவர் அடையாளப்படுத்த ட்ரை பண்றாங்க. பொதுமக்கள் மத்தியில அவர் வந்து நடிகர் தான், அவர் அரசியல்வாதி கிடையாதுன்னு சொல்லிட்டு சொல்ல ட்ரை பண்றாங்கன்ற மாதிரி விஷயங்களும் சொல்றாங்க.
இது ஒரு அப்பட்டமான ஊடக பிம்பங்க. இது எப்படி ஒரு முறை கூட தேர்தலை சந்திக்கல, ஒரு முறை கூட அவருடைய வாக்கு ப்ரூவ் பண்ணல.
எப்படி அவருடைய வாக்கு கூட்டிகிட்டே போகுது நீங்களும் சொல்றீங்க சொல்லுங்க. ஒரு ஊடகவியலாளரா ஒரு குறைந்தபட்ச நேர்மை இருக்கணும்ல
இல்ல மக்கள்கிட்ட இல்ல மக்கள்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு வரவேற்புன்ற ஒரு விஷயம் இருக்கு. சீமானுக்கோ தி திருமாவுக்கோ
சார். ஏற்கனவே சொல்லிட்டேன் சார், திருச்சியில இருந்து சாதனா வந்தாங்க, இந்த இந்த இன்ஸ்டா ப்ராப்ளம் அவங்க வந்தாங்கன்னா கூட இந்த கூட்டம் கூடுங்க. நீங்க தேர்தலில் எதை ரிஃப்ளெக்ட் பண்றீங்கன்னு மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. இந்த தேர்தலில் நீங்க என்ன பண்ண போறீங்கன்னு பார்த்துட்டு இருக்காங்க. புரியுதுல உங்களுக்கு? எந்த மாதிரியான அறிக்கைகளை கொடுக்க போறீங்கன்னு பார்த்துட்டு இருக்காங்க.
ஏன்னா ஏறக்குறைய அந்த முதல் மாநாட்டுல இருந்து இரண்டாவது மாநாட்டுக்கு நடுவில் பெருசா போராட்டம்ன்றது எதுவுமே அவர் பண்ணவே இல்லைன்ற ஒரு மிகப்பெரிய கம்ப்ளைண்ட் இருக்கு. பரம்பூர்
எங்க பகுதிக்கு வந்து அவர் இந்த அந்த வாசன் வந்தாருங்க. அவர் என்ன இந்த பைக் ஷோ எல்லாம் காட்டுவாரு, TTF Vasan.
TTF
அவருக்கு கூட்டம் கூட்டம் தெரியுமா உங்களுக்கு? ரெண்டு மாவட்டம் ஃபுல்லா கூட்டம். அவருக்கே அந்த கூட்டம் வருதுங்க. அதை விட குறைவான கூட்டம் தாங்க வருது விஜய்க்கு. இது வந்து ஒரு திரை கவர்ச்சிங்க, இது ஒரு தலைவருக்கான தகுதி இல்ல. புரியல? கூட்டமே இல்லாத தலைவர்கள்லாம் வந்து சட்டமன்ற உறுப்பினர் ஜெயிச்சிருக்காங்க, எத்தனை இடங்கள் அதிகாரத்துக்கு வந்திருக்காங்க. எம்ஜிஆர் அவர்கள் பிரச்சாரத்துக்கே போல, இந்த மாதிரி வந்து கழுத்துல அடிபட்டுட்டு தன்னுடைய மக்கள் கிட்ட தன்னுடைய கொள்கைகளை அந்த நேரத்துல அந்த வானொலிகள்ல சொல்லியே வந்து அவர் வெற்றி பெற்றாருன்னு சொல்றாங்க.
ம் அந்த போஸ்டர் பாக்கியராஜ் அவர்கள்.
அப்போ வந்து ஒரு தலைவனை தேர்ந்தெடுக்கிறது வந்து இங்க கூட்டம் இல்ல, கொள்கை. அந்த கொள்கை விஜய் கிட்ட என்ன இருக்குன்னு நம்ம பார்க்கணும்.
ஆனா தொடர்ச்சியா வந்து பாத்தீங்கன்னா கொள்கை சார்ந்த விஷயங்களை தான் மக்கள் தேர்ந்தெடுக்கிறாங்கன்னு ஒரு கேள்வி இருக்கு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா திமுக மக்கள் ஆதரிக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா திமுகவோட பிரதான கொள்கையா இருக்கிற ஒரு சில விஷயங்களை கடவுள் மறுப்புன்ற மாதிரி விஷயங்கள் திமுகவோட கொள்கையை எடுத்துக்கிறாங்க. அப்போ ஒன்றே கடவுள் ஒருவனே தெய்வம்னு சொல்லிட்டு அண்ணா அவர்கள் எடுத்துக்கிட்டார். அப்படி இருக்கிறப்ப திமுக சொல்ற கொள்கையை ஃபாலோ பண்ணுதான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்ல திமுக இங்க தனித்து போட்டிட்டு மக்கள் ஆதரவு பெற்று வெற்றி பெறலையே. திமுக வந்து இங்க பதினெட்டு கட்சிகளை கூட்டணி வச்சுக்குது. வட மாவட்டங்கள்ல அண்ணன் திருமாவர்கள் ஓட்டு வாங்கி கொடுத்துறாரு, தென் மாவட்டங்கள்ல சில கட்சிகள் ஓட்டு வாங்கி கொடுத்தது, இஸ்லாமிய மக்களுடைய வாக்குகளை அண்ணன் ஜவாஹிருல்லா போன்றவர்கள் வாங்கி கொடுத்துறாங்க. இந்த மாதிரி கட்சிகள் வந்து அண்ணன் வந்து தமிழக வாழ்வுரிமை கட்சி ஒவ்வொரு குடிகளுக்கான வாக்கு பெற்றுக் கொடுத்தது. இந்த மாதிரி எல்லாருமே வந்து சப்போர்ட் பண்ணி திமுகவுக்கு அவங்க சட்டமன்ற உறுப்பினர் ஆகணும், அவங்க கட்சியோட நிர்வாகிகள் சட்டமன்ற உறுப்பினர் ஆகணும். இன்னும் பல கோரிக்கைகள் அவங்களுக்கு நியாயமான கோரிக்கைகள் கூட இருக்கலாம்.
ஆனா ஒரு சோசியல் ஸ்ட்ரக்சரா ஃபார்ம் ஆயிடுதுல கவர்மெண்ட்.
ஃபார்ம் ஆகுதுங்க. அவங்க கொள்கைகளை விமர்சிச்சு தான் நாங்க வரோம். இப்போ இத்தனை ஆண்டு காலம் இருந்த கட்சி இதை கூட செய்யலைன்னா வேஸ்ட்டுங்க. இதை கூட செய்யலைன்னா இது வந்து ஒன்றும் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை.
அப்ப திமுகவே மேலுன்னு நினைக்கிறீங்களா?
இல்ல இல்ல திமுக மேல நினைக்கல, இவங்களோட கம்பேர் பண்ணா ஆஹ் இவன் வந்து கருப்பா பயங்கரமா இருப்பான், அவன் பயங்கர கருப்பா இருப்பான், அவ்வளவுதான் வித்தியாசம். இவங்க விசாரிச்சு யாரையுமே கழுவுனது இல்லை மக்கள்.
அது
அதனால இந்த முறை மக்களை நாங்க தெளிவுபடுத்துறோம், கழுவுங்க, விசாரிங்க, அப்புறம் வாக்கு செலுத்துங்க அப்படின்னு சொல்றோம்.
ஓகே. அப்போ நீங்க வைக்கிற அந்த முரண்பாடுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் திமுக இன்னொரு பக்கம் டிவிக்குன்ற மாதிரி தான் வைக்கிற மாதிரி இருக்கும். அப்படி இருக்கிறப்ப ரெண்டு பேர் பக்கமே வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு திரை கவர்ச்சியோ புகழோ அதிகார பலமோ பணமோ எல்லாமே இருக்கு. ஆனா இந்த இடத்துல நாம் தமிழர் கட்சி தனித்து விடப்பட்ட மாதிரி தானே இருக்கும். மக்கள் உங்களை சூஸ் பண்றதுக்கான ஸ்பெசிஃபிக்கான பாயிண்ட்ன்றது எதுவுமே இருக்காதுல்ல.
இல்லைங்க, மக்கள் இப்ப சூஸ் பண்ணி தானே எங்களுக்கு முப்பத்தோரு லட்சம் வாக்கு செலுத்திருக்கிறாங்க.
ஆனா அது கண்டினியூ கண்டினியூ ஆகுமான்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
கட்டாயம் கண்டினியூ அவங்க.
ஏன்னா
எந்த தேர்தலையாவது குறைஞ்சிருக்கா? நீங்க வரலாற்று எடுத்து பாருங்க, நீங்க பின்னாடி எடுத்து பாருங்க பக்கங்களை, குறைஞ்சிருக்கா வாக்கு?
இது வரைக்கும் குறையல.
ஒவ்வொரு முறையும் இரட்டை மடங்கு மும்மடங்கு ஏறி இருக்கு. இந்த முறை பத்து மடங்கு ஏறும்ன்றது எங்களோட கணிப்பு. ஏன்னா இந்த முறை வந்து திரைக்கவர்ச்சி, பழைய அரசியல், அதே ஊழல், அதே லஞ்சம், அதே பழைய மாவாட்டுற மாதிரி அதே கொள்கை. அதனால இந்த முறை வந்து ஒவ்வொரு முறையும் நாம் தமிழர் வந்து வித்தியாசமா வைக்கிற மாதிரி இந்த முறை புதிய இந்த அறிக்கைகள், வரைவு அறிக்கை, இந்த முறை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான புதிய வரைவு அறிக்கை வர இருக்கு.
வரை வரைவு
ஒவ்வொரு துறையிலும் வந்து ஆகச்சிறந்த பணிகளை நாம் தமிழர் எப்படி செய்ய போகுது, ஆமா இந்த முறை காணொலியாவே அண்ணன் தயார் பண்ணி ஒவ்வொரு துறைகளிலுமே வேளாண்மையில நம்ம எப்படி செய்ய போறோம், இந்த தண்ணீர்ல நம்ம எப்படி செய்ய போறோம், மரங்கள்ல எப்படி செய்ய போறோம், எல்லாத்துலயும் பொருளாதாரத்தை எப்படி ஈட்டி தமிழ்நாடு ஒரு முன்னோக்கி முன்னோடி மாநிலமா கல்வியில நம்ம எப்படி செய்ய போறோம் அப்படின்றத ஒரு மிகப்பெரிய வரைவு அறிக்கை அண்ணன் வந்து இந்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கொடுத்துருக்காரு.
காணொலியா வெளியிடுறேன்னு சொல்லிட்டு இவர் போட்டிருந்தார்.
கொடுத்து மக்கள் மத்தியில ஒரு நிறைய இயக்க தலைவர்கள் அண்ணனுக்கு ஆதரவு கொடுக்க தயாரா இருக்காங்க. தேர்தல் நெருங்க நெருங்க எல்லாருமே அண்ணனை வந்து அப்படியே பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா மற்ற கட்சிகள் உங்களுக்கு தெரியும், நிலைப்பாடு தெரிஞ்சிருச்சு.
மற்ற கட்சிகளோட நிலைப்பாடு எல்லாமே தெரியும். கூட்டணி சார்ந்த விஷயங்களாகட்டும் சரி, சீமான் அவர்கள் கூட்டணி போக மாட்டேன்னு சொன்ன விஷயமாகட்டும் சரி, இதெல்லாமே தெரியும். ரவீந்திரன் துரைசாமி போன்ற ஆட்கள்லாம் சொல்ற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பாஜக வந்து பார்த்தீங்கன்னா சீமான் மேல ஒரு பெரிய ஒரு சாஃப்ட் கார்னர் வச்சிருக்கு, மோடி அவர்களுக்கு சீமானை பிடிச்சிருக்கு, சீமானை வந்து சிஎம் கேண்டிடேட் ஆக்கி கூட நாங்கள் இது பண்ணுவோன்ற மாதிரி விஷயங்கள்லாம் அவர் சொல்றாருல. அப்போ பாஜகவுக்கும் சீமானுக்கும் ஒரு தொடர்பு இருக்குன்ற மாதிரி விஷயங்கள் தானே வந்து அச்சம் இருக்கு.
இது சீமான் அண்ணனுக்கு தெரியுமா?
தொடர்ச்சியா சீமானுக்கு ஆதரவாக பேசுற ரவீந்திரன் துரைசாமி தான் இதை பேசுறாரு.
இல்ல ஆதரவா பேசுறாருங்க. அதுக்கு அண்ணன் ஏதாவது மறுப்பு சொல்லணும்ல, சொல்லுவாரு. என்னன்னா
மற்ற விஷயத்துக்கெல்லாம் உடனே உடனே சொல்றாரு, இந்த விஷயத்துக்கு பேச மாட்டாருன்ற விஷயம் இருக்குல்ல.
இல்ல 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 நிறைய விஷயத்துக்கு அண்ணன் மறுப்பு சொல்லிட்டு இருக்கணும்னு இல்லைங்க. என்ன அப்படின்னா இது வந்து அவர் ஒரு அரசியல் விமர்சகர், அவருடைய கருத்து சொல்றாரு. ஏன்னா அவர் வந்து ஸ்ட்ராட்டஜி சொல்லுவாரு, எல்லா கட்சியும் இவ்வளவு வாக்கு வாங்குவோம். இப்ப அவர் வந்து திமுக வெர்சஸ் அதர்ஸ் அப்படிதான் இருக்குன்னு சொல்றாரு. அப்ப அதுக்கு என்ன பண்ணுவீங்க? அவர் பெரிய எங்களோட ஆதரவாளர் புரிஞ்சுக்கலாமா? அப்படி இல்லை, அவருடைய ஒரு ஸ்ட்ராட்டஜிக் சொல்றாரு. இந்த கட்சி இந்த இந்த ஸ்ட்ராட்டஜிக்ல இருக்கு, பிஜேபி இப்படி நினைக்குது, திமுக இப்படி பண்ணும், அதிமுக இப்படி பண்ணும்னு சொல்றாரு. அவருடைய அவர் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் எங்க கட்சிக்காரர் கிடையாது. கட்சி அவருடைய கருத்துக்கு பொறுப்பேற்க முடியுமா? கட்சி பொறுப்பேற்காது, அது அவருடைய கருத்து.
இவ்வளவு இவ்வளவு விஷயங்கள் சொன்னீங்க, காணொலியில வந்து தயார் பண்ணி கொடுக்க போறாரு, என்ன பண்ண போறாருன்னு அப்படின்ற மாதிரி விஷயங்கள். ஆனா ஆடு மாநாடுகளை மாநாடு போட்டா சரியா, அதான் அதுங்களுக்கு புரியுமான்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. இப்போ வந்து பாத்தீங்கன்னா டெல்லியில வந்து ஒரு விஷயம் நடந்துகிட்டு இருக்கு, தெருவில் இருக்க நாய்க்களெல்லாம் பிடிச்சி வந்து காப்பகத்தில் அடைக்கணும்னு சொல்லிட்டு.
சரி தம்பி.
அப்ப அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் சீமானோட நிலைப்பாடு என்னன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்ல நாய்க்கு மாடுக்கு வித்தியாசம் இருக்கு தம்பி. இப்போ மனுஷங்கள்லயே இப்போ குடி போதையில இருக்கிற வெறி பிடிச்சவனுக்கும் உண்மையா ஒரு ஒரு பண்பாளனுக்கும் வித்தியாசம் இருக்கு. அது யார் யாரை எப்படி ட்ரீட் பண்ணணும்னு இருக்கு. அதனால ஆடு மாடுகள் மாநாடுன்றது வந்து எல்லாருமே இங்க வந்து ஒரு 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 விளையாட்டா பாக்குறாங்க. இப்ப விஜய் அவர்கள் கூட கொள்கையில பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் போடுறாரு. அது முதல்ல நம்ம தான் போட்டோம், பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் நம்ம தான் போட்டிருக்கோம். அது அப்படியே காப்பி பேஸ்ட் ஆயிருதுன்னு விட்டுங்க, அதை விட்டுருங்க. நான் ஏன் அதை சொல்ல வரேன் அப்படின்னா, பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் போதித்த ஒரு தமிழ் சமூகத்துல பிறந்த குடிகள் நாங்க. அப்படி இருக்கும்போது எல்லா உயிர்களுக்குமான அரசியல நான் சீமான் அவர்கள் ஆரம்பத்திலிருந்தே பேசிட்டு வர்றாரு. இப்ப எதுக்கு இந்த ஆடு மாடுகள் மாநாடு அண்ணன் கையில எடுத்திருக்காரு அப்படின்னா, மலைகள் பாதுகாப்பு சட்டம், காடுகள் பாதுகாப்பு சட்டம்னு ஒரு சட்டம் வருது. இந்த சட்டத்துல இந்த மாதிரி ஒரு திருத்தங்களும் இருக்கு. ஒண்ணு. இன்னொன்னு, நீதிமன்றத்துல ஒருத்தர் வந்து ஒரு வழக்கு போடுறாரு. அந்த வழக்குல வந்து நீதிமன்றம் என்ன சொல்லிடுதுன்னா, ஆடு மாடுகள் மேய்க்கிறதுக்கு தடைன்னு சொல்லிடுது. அவர் பல காரணங்களை போட்டு ஆடு மாடுகள் மேய்ஞ்சா அவர் ரொம்ப அறிவாளி மாதிரி போட்டார். என்ன பண்ணிட்டாருன்னா, ஆடு மாடுகள்லாம் மேய்ஞ்சதுன்னா பில்லெல்லாம் வந்து காலி ஆயிடுதான். அடுத்தது வந்து ஆடு மாடுகள் மேய்ஞ்சதுன்னா மற்ற விலங்குகள் டிஸ்டர்ப் ஆகி கோச்சின்னு போயிடுதான் அந்த பக்கம். அதனால இந்த மாதிரி வந்து ஒண்ணுமே உதவாத முட்டாள் காரணங்கள்லாம் போட்டு ஒரு வழக்கு ஒன்று போட்டாரு. இதனால் நீதிமன்றம் என்ன பண்ணுச்சு, சரி ஆடு மாடுகள் மேய்க்கிறதுக்கு வந்து தடை போடுவோம்னு சொன்னோடனே இதை ஒரு காரணமாக காட்டி, இது ஒரு ஆர்டரா காட்டி அங்க இருக்கிற காவல்துறை, அந்த ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்லாம் இருப்பாங்களா, வனத்துறை அதிகாரிகள், இந்த வனத்துறை அதிகாரிகள் தொடர்ந்து அங்க ஆடு மாடு மேய்க்கிறவங்களை போய் அச்சுறுத்துறது. உண்மையாவே அங்க இருக்கிற கள நிலவரத்தை விசாரிச்சு பாத்தீங்கன்னா அவங்க கிட்ட கமிஷன் வாங்குறது, அவங்கள மிரட்டுறது, அவங்க கிட்ட வேற ஏதாவது பொருட்கள் வாங்கிட்டு வர சொல்றது, மது சம்பந்தமான பொருட்கள் வாங்கிட்டு வந்து கொடுக்க சொல்றது, அப்படிலாம் நீங்க இதெல்லாம் பண்ணீங்கன்னா தான் நாங்க மாடு மேய்க்க உங்களை அலோவ் பண்ணுவோம். அதுவும் சும்மா கீழே தான் மேய்க்க விடுவாங்க, மேலெல்லாம் போறது இல்லை. அப்ப மலைகள் வந்து பன்னெடுங்காலமா இந்த மாதிரி ஆடு மாடுகள் மேய்ஞ்சு அங்க வன பகுதிகள் இருக்கக்கூடிய அந்த ரிசர்வ் ரிசர்வ் ஏரியான்னு சொல்லப்படுற பகுதிகள் இருக்கக்கூடியவங்க அதை தானே பொருளாதாரமா அங்க இருக்கிற கட்டை வெட்டி தான் அவன் சமைப்பான். அங்க ஆடு மாடு மேய்ச்சி தான் அவன் தன்னோட பொருளாதாரத்தை கொஞ்சமாவது பெருக்கிக்கணும். இந்த மாதிரி இருக்கு இருக்கதானே நம்ம வந்து இந்த நாடு பழக்கப்பட்டிருக்கு. இப்படி இல்லாம ஒரு சட்டம் நம்மளுக்கு எதிராக வந்த உடனே வந்த உடனே கூட அண்ணா அமைதியா தான் இருக்காரு. இதுக்கு எதிராக குரல் கொடுத்தாரு, பிரஸ் மீட்ல பேசுறாரு, அமைதியா தான் இருக்காரு. இது எங்க போகுதுன்னா, ஒருத்தர் வந்து மாடு மேய்க்கும் போது வனத்துறை அதிகாரி வந்து மிக மோசமா கேவலமா அவர் நடத்துறாங்க. அவர் வந்து இங்க இருக்கிற ஒரு ஆயர்குடியை சார்ந்த ஒருத்தர், அவருடைய தொழிலே மாடு மேய்க்கிறது தான். அவர் அந்த மாடு மேய்க்கும் போது அவரை பிடிச்சி தள்ளி வர்றது, அவரை தாக்குறாங்க, அடிக்கிறாங்க. இந்த பகுதியில மாடு மேய்ச்சா உன்னை தொலைச்சிரும், கொன்று வந்துடும் சொல்லிட்டு அவர் மிரட்டுறாங்க. மிரட்ட வச்சு இந்த காணொலி வந்து சமூக வலைதளங்கள்ல மிக தீவிரமா பரவுது. பரவ வச்சு அதே பகுதியில அவர் ஆடு மேய்க்க வைக்கிறேன், மாடு மேய்க்க வைக்கிறேன்னு சொல்லி அண்ணன் எடுத்த போராட்டம் தான் இந்த ஆடு மாடுகள் மேய்க்கிற போராட்டம். அதுல என்ன அப்படின்னா,
ஆனா அதுக்கு வழக்கு வழக்கு வந்திருக்கல, ச சட்டத்தை மீறினாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
இல்ல தாராளமா வழக்கு வரட்டும். அப்படி பார்த்தா எல்லாத்துக்கும் அண்ணன் தான் இரநூறு வழக்குக்கு டபுள் செஞ்சுரி அடிச்சிருக்காரு, இரநூறு வழக்கு வாங்கி வச்சிருக்காரு. இந்த இரநூறு வழக்குமே என்ன, கஞ்சா வித்தாரு, சாராயம் வித்தாரு, சாராய ஃபேக்டரி வச்சிருந்தாரு அப்படின்ற வழக்கு இல்லையே. எல்லாமே அனைத்து வழக்குகளுமே இந்த மக்களுக்காக போராடின வழக்கு தானே. அதனால அண்ணன் வந்து அதை வழக்கா பார்க்கல, மலர் மாலையா தான் பாக்குறாரு.
அனைத்து வழக்குகளும் சொல்ல முடியாது இல்லை. ஏன்னா இதுல வந்து விஜயலட்சுமி வழக்கெல்லாம் இருக்கு. இப்போ அனில் பத்தின விஷயங்களுக்கு வந்து விஜயலட்சுமி ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க, வளசரவாக்கம் கோர்ட் வரப்ப நீ ஏன் அப்ப எல்லாரையும் கூட்டு வந்த அப்படின்ற மாதிரி விஷயங்கள்.
வழக்கு இல்ல இல்ல அது குற்றம் சாட்டப்பட்டவர், அவர் குற்றவாளி இல்ல. அதுல அதை நீங்க தெளிவா பார்க்கணும். அந்த வழக்குல வந்து சீமான் குற்றவாளி கிடையாது, குற்றம் சாட்டப்பட்டவர். நீதிமன்றம் இன்னும் அதுக்கு எதுவுமே தெரிவிக்கல, அது வந்து ஸ்டேவே வாங்கிட்டாங்க அந்த வழக்குக்கு. அதனால நீங்க அது அதனால அந்த வழக்கு விட்டுருங்க.
ஆமா, இங்க ஒரு ஜட்மெண்ட் இருந்துச்சு, அங்க இதுல போய் வாங்க.
மற்ற வழக்குகள் வந்து மக்களுக்காக போராடி அண்ணன் பெற்ற வழக்குகள் தான். அதனால இந்த ஆடு மாடு மேய்க்கிற இந்த போராட்டம் வந்து பாத்தீங்கன்னா அது வந்து அவர்களுடைய உரிமை. நம்ம நம்ம பகுதிகளில் அது மாதிரி ஒருத்தருக்கு பத்து மாடு பத்து ஆடு அப்படி இல்லை தம்பி, ஒவ்வொருத்தரும் நூறு மாடு நூறு ஆடு வச்சுட்டு அதை தான் தன்னுடைய வாழ்வாதாரமாக வச்சிருக்காங்க. தன்னோட பெண்ணை கல்யாணம் திருமணம் பண்ணி கொடுக்கணும்னா அதுல பத்து ஆடு வித்தா தான் திருமணம் பண்ணி கொடுக்க முடியும், அதுல பத்து மாடு வித்தா தான் எல்லாமே பொருளாதாரமே அதான் வச்சுங்களேன். அப்படி இருக்கிறவங்களுக்கு ஒரு அந்த மாடு கொண்டு போய் மேய்க்கிறதுக்கான உரிமை கூட இந்த நாடு பெற்று தரல. மூன்று லட்சம் கோடின்னு சொல்றேன் தம்பி சந்தை மதி பால் பால் குடிக்காத இந்த உலகத்துல எவனுமே இல்லை, புரியுதுங்களா? அப்ப நீ இந்த பொருளாதாரத்தை ஆந்திரால இருந்து இறக்குமதி செய்யற. இப்போ ஆடு மாடுகள் மேய்க்கிற இந்த மாநாட்டுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிற யாராவது பால் குடிக்காம இருப்பியா இருப்பீங்களா?
பால் சார்ந்த விஷயங்கள், ஆடு மாடு விஷயங்கள் சார்ந்த விஷயங்கள் இவ்வளோ பேசுகிற சீமான். அமெரிக்கா வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாக்குள்ள வந்து ஒரு பொருளாதார சார்ந்த விஷயங்களை வந்து கொண்டு வர ட்ரை ட்ரை பண்ணிட்டு இருக்கு. இந்த ஃபார்ம் ரிலேட்டட் ப்ராடக்ட்ஸ் தான்.
அசைவ பால் அப்படின்ற மாதிரி விஷயங்கள், அதாவது அந்த மாட்டுக்கு மாட்டோட தீவனத்துல ரத்தம் சார்ந்த உணவுகளை கொடுத்து அந்த பாலை வந்து இந்தியாவுக்குள்ள இறக்குமதி பண்றதுக்கான விஷயங்கள் வந்து ரொம்ப நல்லா ட்ரை பண்ணிட்டு இருக்கு. இப்போ அதுக்கான முயற்சிகளை தீவிரமாக எடுத்துட்டு இருக்கு. அது எல்லாருமே பேசிட்டு இருக்காங்க. இந்த விஷயங்களுக்கு ஏன் சீமான் குரல் கொடுக்க மாட்டார்? ஒருவேளை உண்மையாவே வந்து பார்த்தீங்கன்னா இங்க இருக்க அந்த ஆடு மாடு மேய்க்கிறவங்களோட நல்லதுக்காக பண்றாரு அப்படின்னா அந்த ஒரு திட்டம்ன்றது இந்தியாவுக்குள்ள வந்துச்சு அப்படின்னா ஏற்கனவே ஒரு லட்சம் கோடி கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்திய நாட்டு விவசாயிகளுக்கு ஒரு மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படும். ஆனா இந்த விஷயம்லாம் வந்து சீமான் பேசவே மாட்டேன்ற ஒரு தமிழ்நாடு தனி நாடாவா இருக்கு.
அது இந்தியாவுல தானே. இருங்க இருங்க, அண்ணன் எப்பவுமே இந்த பார்வையில தான் பார்ப்பாரு, இந்த பார்வையில தான் அதை அணுகுவாரு. ஏன்னா தமிழ்நாட்டுல வரக்கூடிய திட்டங்களுக்கு நூறு சதவீதம் என்னை தாண்டி தான் தமிழ்நாட்டுல அது வரணும்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்டபனா நிற்கக்கூடிய ஒரு ஒரு தலைவராக தான் எங்க அண்ணன் இருக்காரு. புரியுதுங்களா? அப்படி இருக்கும்போது அது இந்தியாவுக்குள்ள தான் தம்பி போட்டோம் விடு அப்படின்னு சொல்லி இங்க அந்த சட்டத்தை நீ நடைமுறைப்படுத்தி பாரு. நடைமுறைப்படுத்திருப்பா. இந்தியாவில இருக்கிற எத்தனையோ சட்டங்கள் நீங்க தடுத்து நிறுத்திருக்காரா இல்லையா? எட்டு வழி சாலைன்னா ஐயா எடப்பாடியார் வந்து அண்ணன் கைது பண்ணி கூட போட்டாரு. எடப்பாடியோட ஆட்சியில வழக்கு போட்டு பார்த்தாங்க. ஆனா எட்டு வழி சாலை இன்னைக்கு வரையும் வராம இருக்கிறதுக்கு ஒரே காரணம், ஒற்றை காரணம் அந்த சீமான் அவர்கள் தான்.
இப்ப அதிவிரைவு சாலைன்னு வேற பேர்ல வருதுல, வேற பேர்ல வேற ரூட்ல வந்துருச்சு சார்.
வராதுங்க, வராது. நீ கல்லு தான் ஊனுவ தம்பி, தார் போட முடியாது உன்னால, ரோட்டியே போட முடியாது உன்னால. அதாவது நூல் பிடிக்கும் போது அண்ணா அங்க இருப்பாரு ஐயனார் மாதிரி. புரியுதுங்களா உங்களுக்கு? பரந்தூர் பரந்தூர்னு பேசினேன், இன்னைக்கு வரையும் ஒரு செங்கல் நட்டியா? பரந்தூர் மக்களை மொத்தத்தில் சொந்த நிலத்திலேயே அகதியாக்கும் மக்கள் மிகப்பெரிய விழிப்புணர்வு ஏற்படுத்துறோம். அந்த சுத்தோட்டத்துல இது வரைக்கும் மூன்று கூட்டம் நடத்திருக்காரு அண்ணாங்க. காஞ்சிபுரம், பரந்தூர் இது சம்பந்தப்பட்ட இடங்களில் மூன்று நான்கு கூட்டங்கள் அண்ணா இப்ப நடத்திருக்காங்க. அப்போ அந்த மக்களை அரசியல் படுத்தி சொந்த நிலத்திலேயே உங்களை அகதியாகிறான் அப்படின்னு சொல்லி மற்ற மக்களுக்கு, இந்த இந்த ஏரியா சார்ந்த மக்கள் மட்டும் இல்லாம சுத்தோட்டாரத்துல இருக்கிற எல்லா மக்களுக்கும் மிகப்பெரிய விழிப்புணர்வு ஏற்படுத்தி அந்த திட்டத்தை தடுத்து நிறுத்துறதுக்கான முயற்சி அண்ணா எடுத்திருக்காரு. அதே மாதிரி ஒவ்வொரு திட்டங்களுக்குமே அண்ணா அந்த முயற்சி எடுத்து தடுத்து நிறுத்துவாருங்க.
இவ்வளவு நேரம் உங்களை பொண்ணான நேரத்துக்கு ஒரு பையன்.
நன்றி.